இன்ஸ்டாவில் வீடியோ போட்டால் உனக்கு எங்கடா வந்துச்சு பொடுகு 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 எல்லாம் வச்சு எல்லாம் அசிங்க அசிங்கமாக கேட்பேன்.
ஓய், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? உங்களுக்கு தெரியாம இருக்குமா? நேரம் ரோஸ் தூக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க கொடுக்கறதுக்கு. ஆஹ் இன்னைக்கு காதலர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எனக்கு வந்து லவர் யாரும் கிடையாது. போன வருஷமாச்சும் ரோஸ் தூக்கிட்டு வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சேன், கொடுக்கல. ஆஹ் இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷத்துக்குள்ள என்னை யாராச்சும் love பண்ணி ரோஸு கொடுத்து ப்ரொபோஷன் பண்ணுங்கடா. ஸோ நானும் எவ்வளோ நாள் தான் கேட்கறது. ஸோ அடுத்த வருஷத்துக்குள்ள பண்ணுவேன். Okay, bye.
எனக்கு லவர் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காதலர் தின வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டால் உனக்கு எங்கடா வந்துச்சு பொடுகு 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 எல்லாம் வச்சு எல்லாம் அசிங்க அசிங்கமாக கேட்பேன். லூசு முகரையும் மூஞ்சியும் பாரு, மென்டலு. என் அசி ஏன்டா உனக்குலாம் வெக்கம் ஈனமானமே இருக்காதாடா? நான் கேட்குறேன். நான் எப்போவே சொல்லிட்டேன், நீ எவளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கின்னா பண்ணிக்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எதுக்கு நீ சும்மா வந்து இது இதுக்கு தான் உனக்கு எனக்கு சண்டை வர காரணம், புரியுதா? நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட விஷயத்தில் எப்பவுமே நீ தலையிடாத, உன் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். சும்மா அதை விட்டு வீ வீடு எடுக்கிறோமா அதோட போயிடணும். அதை விட்டு சும்மா சும்மா நிஷா இதுக்கப்புறம் ஆ ஓகே சாரி அப்படின்னு சொல்கிறது, திருப்பி திருட்டுத்தனமாக எனக்கு தெரியாமல் அந்த ஃபோட்டோலாம் இன்ஸ்டாவிலேருந்து அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு வீடியோ போட்டிருக்கான். பைத்தியம் மென்டல் பூதி, நல்லா முகரை மூஞ்சியும் பாரு. நான் இப்போவும் சொல்கிறேன், எனக்கு எனக்கு லவர் யாரும் கிடையாது. நான் love பண்ணுவேன், நான் கல்யாணம் பண்ணுவேன். ஏன் உனக்கு நான் வலிக்குதா? எங்கேயாச்சும் வலிக்குதா சொல்லு? வலிக்கிற இடத்துல மாயிரு முகரை மூஞ்சியும் பாரு. சி ஐயோ கடவுளே, நீ என்ன மயத்துக்கு அப்படி நினைக்கிற? நீ போயிட்டு உன் வேலையை பார்க்க வேண்டியதானே. சும் யாரை சொல்கிறேன்னா seelammani நான் சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும் நான் யாரை சொல்கிறேன்றது. படா.